வணக்கம் வியூயர்ஸ். நாங்கள் ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி ஆந்திராவில் முடிச்சல்ங்கிற ரங்காரெட்டி மாவட்டத்தில் முடிச்சல்ங்கிற இடத்துல சின்ன ஜீயருடைய மடத்தில் அமைஞ்ச நாற்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்குது இந்த ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகளுக்கு நன்றி, பண்ண போகும் நட்புகளுக்கு நன்றி. இந்த ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டின்னு ஏன் பேர் கொடுத்து ஸ்ரீ ராமானுஜரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னா, முதன் முதல்ல ஹரிஜனங்கள்னு, அதாவது தாழ்த்தப்பட்டோர்னு அவங்கள ஒதுக்கி வைக்காமல் திருக்குலத்தார்னு பேரிட்டு அவங்களும் வைணவர்களே, பெருமாளை யாரெல்லாம் வழிபடுதாங்களோ அவங்கெல்லாம் வைணவர்களே, அவங்க திருக்குலத்தார், அவங்க தாழ்ந்தவர்கள் இல்லைன்னு சொல்லி மேலக்கோட்டை நாராயண சாமி கோயிலுக்கு அவங்கள நுழையதுக்கு அரும்பாடுபட்டவர். அப்படி எல்லாரும் ஓரினம், எல்லாரும் ஓர்குல மக்கள்னு சொன்னதுனால தான் ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டின்னு இந்த இடத்த அழைக்கிறாங்க. இந்த சுவாமி ஸ்ரீ ராமானுஜர் அமைஞ்சிருக்கிற இந்த சிலையின் உயரம் இரநூத்தி பதினேழு அடி. பஞ்ச லோகங்களால் ஆன மூர்த்தம். உலகத்திலேயே இரண்டாவது இடம் இரண்டாவது இடத்தை வகிக்குது இந்த சிலை. எப்படின்னா, அமர்ந்த நிலையில் இவ்வளவு உயரமான சிலை வந்து இரண்டாவது இடமா ஸ்ரீ ராமானுஜர் சிலை விளங்குது. இந்த ச இந்த சிலைக்கு கீழே உள்ள மண்டபத்தில் வைணவ மதத்தை பற்றின சம்மந்தப்பட்ட புஸ்தகங்களும் லைப்ரரிகளும் தியான கூடங்களும் உள்ளது. அதே சமயம் நூற்றி இருபது கிலோ எடையுள்ள அவர் வந்து நூற்றி இருபது கிலோ நூற்றி இருபது வருடங்கள் வாழ்ந்தார். ஒரு மனிதனுக்கு ஜாதகப்படி வயது நூற்றி இருபது. அந்த நூற்றி இருபது வயது வரை வாழ்ந்ததுனால தங்கத்தால் ஸ்ரீ ராமானுஜர் திருமேனி உள் மண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கு. நூற்றி அறுபது கிலோ எடையை உடையது. இந்த இடத்த சுற்றிலும், இந்த மண்டபத்தை சுற்றிலும் நூற்றி எட்டு சன்ன தலங்களுடைய சன்னதிகளையும் நம்ம பார்க்கலாம். இந்த பிரமாண்டமான இந்த நாற்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவுள்ள அமைஞ்சிருக்கிற இந்த ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டியை பார்க்க நமக்கு ஒரு நாள் பத்தாது.
சுவாமி ஸ்ரீ ஸ்ரீ பிறந்த இடம் ஸ்ரீ பெரும்புதூர். தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீ பெரும்புதூர்லேயே இவர் அவதாரம் செய்தார். இவர் வந்து ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வார் தோன்றினது போல் ஸ்ரீபெரும்புதூரில் வைணவத்தின் தலைவனாக விசிஷ்டாத்வைதத்தை போதிக்க வந்த ஸ்ரீ ராமானுஜர் அவதாரம் செய்த ஸ்தலங்கிறதுனால இந்த ஆதிகேசவ பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலே சொர்க்கத்தை மிதிச்சிட்டு வந்த புண்ணியம் கிடைக்கும். சில கோயில்களில் வைகுண்ட வாசல் கிடையாது. ஆனால் வைகுண்ட வாசல் கிடையாத ஊர்களில் ஆதிகேசவ பெருமாள் கோயிலான ஸ்ரீபெரும்புதூரும் ஒன்று. ஏன்னா அனைவருக்கும் முக்தி தரக்கூடிய நாராயணாங்கிற மந்திரத்தை இவர் சொன்னதுனாலையும் இவர் சுவாமியுடைய படுக்கையான அனந்தனுடைய அம்சமாக தோன்றினதுனாலையும் இந்த கோயிலுக்கு போய் மூலஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற ஸ்ரீ ராமானுஜரையும் பெருமாளையும் வணங்கினாலே நாம் பரமபதத்தை அடைஞ்ச புண்ணியம் கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு மிக்க கோயில் ஸ்ரீ பெரும்புதூர் கோயில். இங்கே வந்து முதல்ல ஸ்ரீ ராமானுஜருக்கே முதல் பூஜை நடக்கும். அப்புறம்தான் பெருமாளுக்கு வைபவங்கள் நடக்கும். இவருக்கு ஸ்ரீ ராமானுஜருக்கு பெருமாளே வந்து வடுக நம்பியாக வந்து சீடனாக அமர்ந்து சே சேவைகள் செய்தார்னா எவ்வளோ பெரிய ஆன்மீகவாதிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடலாம். இவர் அந்த வடுக நம்பிய சீடனாக ஏற்று அவருக்கு எல்லாம் செய்யும்போது நீ மிகவும் தெய்வாம்சம் பொருந்தினவனாக இருக்கிறன்னு சொல்லி அவருக்கு காதில் பூவெல்லாம் சூடி நாமம் இட்டு கையில் பிடிச்சிக்கிட்டு கோயிலுக்கு போய் வணங்கும்போது வடுக நம்பியாக நின்ன இவரை காணலை, மாயமாக மறைஞ்சுட்டார். சன்னதியை பார்த்தா இவர் வச்ச பூவும் நாமமும் சுவாமி முகத்திலேயே தெரியுது. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டாரு, பெருமாளே தனக்கு சீடனாக வந்து அமர்ந்த வைபோகத்தை புரிஞ்சு சிலிர்த்து போனார். அதே மாதிரி ஸ்ரீ ராமானுஜர் வந்து ஆண்டாளுக்கு அண்ணன் முறையாகிறார். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீ ராமானுஜரை அண்ணான்னு தான் அழைப்பார். ஏன்னு கேட்டால் ஆண்டாள் நாச்சியாருக்கே சீர்சனம் செய்தவர் ஸ்ரீ ராமானுஜர். நூறண்டா அக்ரா கடிச்சு அடிசில் பெருமாளுக்கு வைக்கிற சக்கரை அடிசல் வைக்கிறேன்னு வேண்டியிருந்தாளாம் ஆண்டாள். அக்கார அடிசில இந்த உடனே கேள்விப்பட்ட ஸ்ரீ ராமானுஜர் தானே அந்த நூறண்டா அக்கார அடிசலையும் செய்து கொண்டு பிறந்த வீட்டு சீதனமாக கொடுத்தாராம். அதனால் வைணவர்கள் ஆண்டாளின் அண்ணனாக இவரை பாரா அன்பு பாராட்டுவாங்க. இவருடைய வைணவ பற்றை கண்டு பாண்டிய மன்னன் இவரை தண்டிக்க நினைக்கும்போது இவருடைய சீடரான கூரத்தாழ்வார் அந்த தண்டனையை வாங்கி கொண்டு, சுவாமியை நீங்கள் சீக்கிரம் இங்கேருந்து நகருங்கன்னு சொல்லி திருநாராயணபுரத்துக்கு அனுப்பி வச்சார். த பாண்டிய நாட்டை கடந்து சோழ நாட்டுக்கு போகும்படி செய்தார். இந்த ஸ்ரீ ராமானுஜர் தான் பெரிய வந்த காரியத்தை நிறைவேற்றணுங்கிற மாதிரி திருவனந்தபுரம், ஸ்ரீரங்கம், திருப்பதி கோயில் பூஜைகளை எல்லாம் வரையறுத்து செய்தவர். வைகானச முறைப்படி திருப்பதியில் பூஜை நடக்க காரணம் ஸ்ரீ ராமானுஜரே. அதே மாதிரி அங்கே வேலை செய்கிற தொண்டர்கள் மலையிலே தங்கதுக்கு அனுமதி பெற்று தந்தவரும் ஸ்ரீ ராமானுஜரே. அற்புதங்கள் பல நிகழ்த்தினவர் நிகழ்த்தினவர். இவருடைய குரு திருக்கோட்டியூர் நம்பிங்கிறவர் இவருக்கு எட்டெழுத்து மந்திரமான நார் நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம், நாராயணா நமோ நாராயணா நாராயணா நாராயணான்னு பிரகலாதன் அவ அப்பா சொல்லாதேன்னு சொன்ன நாராயண மந்திரத்தை சொல்லி நற்கதி அடைஞ்சார் பாருங்க. இந்த நாராயண மந்திரம் உச்சரித்தவங்களுக்கு நற்கதியை தருங்கதை திருக்கோட்டியூர் நம்பிகள் வந்து நான் ஸ்ரீ ராமானுஜருக்கு சொல்ல, நீ யாரிடமும் சொல்லாதே உனக்குள்ளே வைத்துக்கொள்னு சொல்ல, இவர் ஸ்ரீ ராமானுஜ சுவாமிகள் என்ன செஞ்சார், எல்லாரும் நான் நான் நலந்தரும் மந்திரம் நாராயண மந்திரம், அதை எப்படி நான் சொ யாருக்கும் சொல்லாமல் இருக்க, எல்லாரும் பரமபத வாசல் போனாலும் போகட்டும், எனக்கு நரகம் கிடைச்சாலும் கிடைக்கட்டும், நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன்னு சொல்லி த திருக்கோட்டியூர் கோயில் கோபுரத்து மேலே ஏறி நாராயண மந்திரத்தை எல்லாருக்கும் உபதேசித்தாராம். அதனால அவருடைய குரு திரு திருக்கோட்டியூர் நம்பிகள் என்ன சொன்னார், எம் பெருமான் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ ராமானுஜருக்கு பட்டம் கொடுத்தார்கள்.
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம். கோவிந்தனா சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பேராலயம். படியேறி வருவோர்க்கு பயமில்லை, பாவங்கள் தீர வேறு வழியே இல்லை. துணையாவதன் சங்கு சக்கராயுதம் தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். இப்படிப்பட்ட தேவாமிர்தமான நாராயணாங்கிற மந்திரத்தை உலகுக்கு நலம் தரும் நாமம் நாராயணான்னு சொன்னவர் ஸ்ரீராமானுஜர். இவர் வந்து வைஷ்ணவத்துக்கு செய்திருக்கிற பணிக்கு அளவே கிடையாது. ஒரு முறை டில்லி பாதுஷா தெற்க படையெடுத்து வந்து ஸ்ரீரங்கத்தில் பெருமாளை து சிலையை தூக்கிட்டு போயிட்டார். தூக்கிட்டு போய் கொள்ளையடித்த பொருள்களையெல்லாம் ஒரு குடோனில் போட்டு வச்சுட்டார். இந்த பெருமாளுடைய மூர்த்தத்தை பார்த்த அவருடைய மகள் என்ன செஞ்சால், அந்த அழகில் லயிச்சு போய் அவரை தன்னுடைய விளையாட்டு பொம்மை போல் அலங்கரித்து உணவு படைச்சி இந்த மாதிரியெல்லாம் தன்னுடைய விளையாட்டு பொருளாக ஆக்கினான். அதுவே அவளுக்கு பிவி நாச்சியாருங்கிற பதவியை கொடுத்துட்டு. இன்றைக்கி ஸ்ரீரங்கத்தில் பாருங்கள், பிவி நாச்சியார் சன்னதின்னு இருக்கும். இந்த மூர்த்தம் இந்த இடத்துல இருக்குங்கிறது ஸ்ரீ ராமானுஜருக்கு தெரிஞ்சு அவர் டில்லி பாதுஷாவை பார்த்துட்டு, எனக்கு வேறு ஒன்று வேண்டாம், அது ஒன்றை தந்தால் போதுன்ட்டு சுவாமி சிலையை பார்த்துட்டு, சம்பத்குமாரா நீ இங்கேயா இருக்கேன்னு கேட்கவும், கேட்ட உடனே அந்த மூர்த்தம் வந்து அவர் கையில் வந்து ஒட்டிக்கிச்சான், வந்து அமர்ந்துட்டு தான். அதை பார்த்ததும் டெல்லி பாதுஷா அசந்து போயிட்டாராம். சரின்னு அதை வாங்கிட்டு இவர் இங்கே வந்துட்டார். ஆனால் அந்த ச மூர்த்தத்தை வச்சு விளையாடுனாலே அந்த துளுக்கிற நான் இளவரசி, அவளுக்கு பிரிவு தாங்க முடியாமல் ரொம்ப துயரம் வந்து என்னைய கொண்டு அங்கேயே விடுங்கன்னு சொல்லி அப்படியே சுவாமிகிட்டையே ஐக்கியமாயிட்டா. அதனால தான் அந்த மங்கைக்கு பிவி நாச்சியார் சன்னதின்னே ஸ்ரீரங்கத்தில் இருக்கும். அப்படி தன்னை கொண்டாடுறவங்கள தன்னிடத்திலேயே ஐக்கியப்படுத்துகிற ஒரு பெருமாள். இந்த தத்துவத்தை உலகத்துக்கெல்லாம் சொல்ல வந்தவர் தான் ஸ்ரீ ராமானுஜர். இவர் வந்து பாம்பு படுக்கையான அனந்தனுடைய அவதாரமாக கருதப்படுறதுனால ராகு கேது பரிகாரங்களுக்கு நீங்கள் ஸ்ரீ பெரும்பு ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோயிலுக்கு போய் ஸ்ரீ ராமானுஜரை சேவித்து வணங்கி தொழுது நின்றாலே போதும், ராகு கேது அவங்க வாலை சுருட்டிக்குவாங்க. அதனால் ச சிலருக்கு பாருங்கள், ராகு கேது தோஷத்தால் ராகு தோஷத்தால் என்னாகும், திருமணம் நல்ல காரியங்கள் பிள்ளை பேர் தடைப்பட்டிருக்கும். கேது தோஷத்தால் என்னாகும், குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை, பக்கம் பக்கத்து சண்டைகள், குழந்தைகள் சொன்ன பேச்சை கேட்காது, இந்த மாதிரி துன்பங்கள்லாம் வந்து அழுத்தும். இப்படி ப துன்பங்கள் அழுந்தி கஷ்டப்படுறவங்க ஸ்ரீ பெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோயில் போய் ராமநாஜ ராமானுஜர் சன்னதி இந்த பக்கமாக இருக்கும், எதுக்க பெருமாள் சன்னதி இருக்கும். நீங்கள் அங்கே கே கேட்டாலே எல்லாம் காட்டிடுவாங்க. அவரை தொழுது நீங்கள் நின்னாலே போதும், உங்களுக்கு அந்த பாம்பு கிரகங்களுடைய படுத்துதல் குறைஞ்சி நிம்மதி அடைவீங்க. ஸ்ரீ ராமானுஜர் வந்து ஆள வந்தாருங்கிற வைணவ பெரியார் சொன்ன மூணு கட்டளைகளை நிறைவேற்றினார். பாஷ்யம் எழுதினார். ஏழை எளியவங்களையும் வைணவர்களாக ஏற்றுக்கொண்டு கோயில்களுக்குள்ளே விட்டார். அப்படி நிறைய தொண்டுகள் ஆற்றினார். திருவனந்தபுரம் பத்மநாத சுவாமி கோயில் பூஜைகளை வரமுறைச்சி வச்சார். ஸ்ரீரங்கம் கோயில், திருக்குறுங்குடி, இப்படி வைணவ தலங்கள் எங்கெங்கே உண்டோ அங்கெல்லாம் போய் நிறைய சீர்திருத்தங்களை செய்து திருக்கோட்டியூர் நம்பிகள்கிட்ட ஆசிர்வாதங்கள் வாங்கி அவர் மூலமாக அந்த மந்திரத்தையும் கற்று இவர் நூற்றி இருபது வருடங்கள் வாழ்ந்ததை குறிக்கும் விதமாக தான் இந்த ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி அந்த மெமோரண்டத்தில் பார்த்திங்கன்னா நூற்றி இருபது அடி நூற்றி இருபது கிலோ தங்கத்தில் தங்க சிலை செய்து உள் மண்டபத்தில் வச்சுருக்காங்க.
இந்த பெ பெரிய ச வெளியே அமர்ந்திருக்கிற அந்த சிலையின் உயரம் இரநூத்தி பதினேழு அடி. உலகத்திலேயே இரண்டாவது இடத்தை பிடிக்குது. அமர்ந்த நிலையில் உயரமான சிலைன்னு சொல்லி ஸ்ரீ ராமானுஜர் சிலை பேர் வாங்குது. இது ஏற்கனவே சொன்னவங்களுக்கு பஞ்சலோகத்தால் ஆனது, எழுநூறு டன் எடை உடையது, நாற்பத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பில் அம அமைந்திருக்கு. நீங்கள் தவறாமல் உங்கள் பயணத்தில் ஆன்மீகத்தையும் சேர்த்து கொண்டு வந்தீங்கன்னா வளரும், உங்கள் குழந்தைகளுக்கும் ஆன்மீக பக்தி ஏற்படும். குதர்ப்ப குதர்க்கமான வாதங்களை முன்வைக்காது. இன்றைய நம்ம அரசாங்கம் நம்முடைய சனாதன தர்மத்தை போதிக்கும்படியாக அங்கங்கே பெரிய பெரிய ஆன்மீக விழிப்புணர்வு மண்டபங்களை ஏற்படுத்திக்கிட்டு வராங்க. அதில் முதல் தன்மை வகிக்குது இந்த ராமானுஜர் ஸ்டே ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி. அதனால் தவறாமல் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொண்டு காட்டுங்க. ராமானுஜர் போதித்த தத்துவத்துக்கு பேர் விசிஷ்டாத்வைதம். இது வந்து பிரம்ம தத்துவம் வந்து எல்லாமே இறைவன் சொல்கிறது. ஆனால் இது வந்து இறைவன் வந்து பரமாத்மா, நம்ம ஜீவாத்மான்னு சொல்லி போதிக்குது விசிஷ்டாத்வைதம். இதை உலகமெங்கும் பரப்பி நம்மளே பரமாத்மா ஆகிறதுக்குள்ள வழி என்னன்னு சொல்லி தரும்படியான பூஜா முறைகளை தான் இவர் நிறைய சொல்லிகிட்ருக்காரு. ராமானுஜர் வந்து தன் மனைவி தன் சொன்ன பேச்சை கேட்டு மதித்து நடக்கலைன்ன உடனே அந்த சம்சாரத்துக்கே முழுக்கு போட்டுட்டு அவளை அடிக்கலை, துன்புறுத்தலை, தன் வழிக்கு வரலையேன்னு ஒரு பேச்சு பேசலை, திவ்யமாக உன் பிறந்த வீட்டுக்கே போன்னு சொல்லி சத்தமில்லாமல் அனுப்பி வச்சுட்டு முழுமையாக தன்னைய ஒரு சன்னியாசி ஆக்கி தன் மதத்தை போதிக்கிறதுலேயே காலங்கழித்து அதில் வெற்றியும் கண்டார். பார்க்குறவங்களுக்கெல்லாம் வ வைஷ்ணவ தத்துவத்தை சொல்லி பெருமாள் காக்கும் கடவுள், அவர் வழி அவரை சரணடைந்தால் வேறு கதி இல்லைங்கிற தத்துவத்தை சொல்லி தன் வாழ்நாள் முழுக்கும் வைணவத்துக்கே அர்ப்பணித்த வைணவத்தின் தந்தை ஸ்ரீ ராமானுஜர்னு சொல்லலாம். இவருடைய ஜெ ஆயிரத்தாவது ஜெ ஜெயந்திக்கு தான் இந்த ஸ்டாச்சு ஆஃப் மெமோரன் எல்லாம் கட்டப்பட்டது, ஈக்குவாலிட்டியும் கட்டப்பட்டது.
இதுபோல் ஆன்மீக கருத்துக்களோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி. ராம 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 என்றே சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜானகி ராமனை சிந்தனை செய் மனம் மகிழும். அவன் தேவியை பாடிட நவநிதி செல்வம் தேடி வரும். கோதண்டராமனை கும்பிட்ட பேருக்கு பகைவர்களே இல்லை. அவன் திருவடி தன்னை தொழுதவர் தமக்கு கவலைகளே இல்லை. ராம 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 என்று சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீதாராமா ரகுபதி ராகவ ராஜா ரா. ஜெய ஜெய ராமா சீதாராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களுக்கு கவலைகளுக்கு நீங்கள் இறைவனை ராம ராமா சீதா சீதான்னு ரெண்டு தடவை வேண்டி நினச்சாலே போதும். இந்த ஸ்ரீ ராமானுஜர் போன்ற பெரியவர்களுடைய கதைகளை எடுத்து நீங்கள் நாலு வரி வாசித்தாலும் போதும், நல்ல வழி கிடைக்கும்.